பிரம்மாண்டமான பட்டம் ஒன்று இப்போ கொண்டு வந்திருக்கணும். அதில் தான் உடைச்சி இப்போ வரக்கூடிய நிலைமை ஒன்று. போலீசார் வந்து எப்படி கட்டுப்படுத்தி நிற்கிறாங்கன்னு பாருங்க. ஆனால் அது வந்து பறக்குமோ இல்லையோ வந்து விலத்த முடியாத அளவுக்கு இப்போ மக்கள் அதுக்குள்ள
மருமக்களை இந்தியா பாகிஸ்தான் வீரர்களுக்கு இது சமர்ப்பணம். மறந்து விடாதீர்கள்.
இந்தியாவுடைய துணை தூதுவர் வந்து வருகை தந்திருக்கிறார்.
உருவாக்கும் விதமாக இரு பக்கமும் இருக்கும்.
தகப்பன் வந்து மகனை தூக்கி வச்சு கொண்டு நிற்கிறார். அவர் வந்து அந்த பட்டத்தில் மேலே வந்து எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான பட்டங்கள் தான். இப்போ பட்டம் கூட உள்ள கொண்டு வர முடியாமல் இப்போ
அனர்த்த காலங்களில் அங்கே
ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
முதலாம் இடம்பெறுகின்ற
ஒரு யாவரும் கேளீர்னு சொல்லி ஒரு யாழ்ப்பாணம் பனை யாழோட வந்து ஒரு பட்டம் ஒன்று வந்திருக்குது.
சிறார்கள் பார்வையாளர் பகுதிக்கு சென்று அமர்ந்து நிகழ்வுகளை பார்த்து ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் நினைக்கிறேன் அந்த பட்டம் ஏறினா பிறகு சில வலைகளில் விரியலாம், அப்படி தான் அந்த செட்டப் இருக்குது. பார்ப்போம்.
பட்டமேற்றுகின்ற திடலிலே அங்கே நின்று கொண்டிருக்கின்ற சிறார்கள் அந்த இடத்திலிருந்து விலகி பார்வையாளர் பகுதிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்கால வந்து பாருங்க ஒரு பட்டம் ஒன்று வந்துருக்குது. எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பட்டங்கள் ஒன்று வந்து இருக்குது. ஸோ பின்னால் வரக்கூடிய ஒரு பட்டம் ஒன்று தான் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பட்டம். பார்க்கலாம். பிரம்மாண்டமான பட்டம் ஒன்று இப்போ கொண்டு வந்திருக்கணும். பார்க்கலாம் எப்படி ஏற போகுதுண்டு. பெரிய ஒரு பிரம்மாண்ட பட்டம் வந்திருக்குது, மீன் பட்டம்ன்றது. அதில் வந்து நிறைய டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் எப்படி வந்து ஏற போகுதுண்டு. இந்தியாவுடைய துணை தூதுவர் வந்து வருகை தந்திருக்கிறார் சொல்லியிருக்கிறாங்க.
இலக்கம் 28
அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாகத்தான் இப்போ இந்த நிகழ்வுன்றது வந்து இங்கே நடந்து கொண்டிருக்குது. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய போலீஸாரை நீங்கள் பார்க்க முடியும் தெரியும்.
அந்த பட்டத்திற்கு பெயர் கொடுத்திருக்கின்றார்கள்.
அதில் வந்து நிறைய ஃபாரினர்ஸும் வந்து நிற்கிறாங்க. வந்து பாருங்க, மிகப்பெரிய ஒரு பட்டம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
அடையாள அட்டை மற்றும் பேசினை தொலைத்து விட்டு நான் நினைக்கின்றோம் தூர இடத்துக்கு சென்று விட்டார் போலும்.
நம்பர் 65வது இலக்கம், 65வது பட்டம் இது. இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு மீன் பட்டம்.
எனவே அவருடைய உறவினர்கள் அல்லது அவருக்கு தெரிந்த இருக்கின்றது.
அந்த தோட்டத்தை பார்க்கலே தெரியுது, அது மீன் மாதிரியே வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம். 10 வீலர் வந்து ஏறுறதுக்கு இப்போ தயாராகி கொண்டு இருக்குது.
இலக்கம் 55
அதுக்கு மேலே வந்து இன்னொரு சின்ன கார், ஒரு காரும் வந்து ரேசிங் மாதிரி ஒரு கார் ஒன்று வந்து மேலே நிற்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை செயின் விளக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த போர்க்காலங்களில் பயன்படுத்தக்கூடிய வாகனம் ஒன்று வந்து ரெடியாகி கொண்டு இருக்குது ஏற்றுறதுக்கு. அதுக்கும் இந்த 10 வீலரும் வந்து ரெண்டையும் வந்து ஏற்றுறதுக்கு ரெடியாக வச்சுருக்கணும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏற்றி இறக்கின நிறைய பட்டங்களை வச்சுக்கணும் பாருங்க. இப்போ இந்த கடற்கரையில் ரெண்டு சைட்லேயும் வந்து எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்கன்னு பாருங்க. அங்கே தொங்கல் மட்டும் நிற்கிறாங்க. நாங்கள் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்களுக்கு மேலே இந்த பகுதியில் வந்து இப்போ சேர்ந்துருக்காங்க. கார் ஒன்று நிற்குதானே, கரண்ட் கூட மகளே
ஆகிய இருவரும் திரு செல்லா அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்.
எழும்புது. ஆனால் பறக்கலாம் கிடக்குன்னு அதால் பிரியுது பிரியுது
திரு செல்லா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகாமையில் உங்கள்
கலண்ட் இருக்குது பாருங்க. வழியில் வர வலிக்கிட்டு இருக்குது. ஆனால் அது வந்து பறக்குமோ இல்லையோ வெற்றிகரமாக வந்து இப்போ பறக்குது.
மருமக்களை சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அது
இலக்கம் 55
போர் விமானம் வந்து இப்போ ஏற்றிருக்கிறோம்.
ராணுவ பீரங்கி ஏற்றி செல்லும் வாகனம். வாகனம் வானில் ஏறி அகலத்தால் விரிவடைந்து தனது பாதையை உருவாக்கும் விதமாக இருபக்கமும் இருக்கும் பாதைகள் விரிவடைந்து பின்னர் பின்னால் இருக்கும் பீரங்கியானது வாகனத்திலிருந்து பிரிந்து செல்லுகின்றது. அவ்வாறு சுழலுகின்றது. இந்த நுட்பங்களை இந்த பட்ட வல்லுநர் இந்த பட்டத்தின் மூலம் இங்கே செயல்படுத்தி இருக்கின்றார்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான மக்கள் வந்து இந்த பகுதிக்குள்ளே வந்திருக்கிறாங்க. உண்மையாக வந்து இந்த பகுதின்றது பட்டம், அதாவது பட்டம் ஏத்துறாக்கள் மட்டும் வரக்கூடிய ஒரு பகுதி. அனுமதி இல்லாமல் வந்து யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தவங்க. ஆனால் இப்போ ஏதோ ஒரு பகுதியில் வந்து நிறைய மக்கள் இந்த பகுதிக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அதில் வந்து அங்கேருந்து கொண்டு வர பட்டங்களை வந்து கொண்டு வர முடியாத ஒரு நிலைமை வந்து இப்போ ஏற்பட்டிருக்குது அங்கால.
இந்த பட்டத்தை அதன் உருவத்தின் அழகினை 90% மேல் அதன் உருவத்திற்கு அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டம் வான்வெளியில் 15க்கும் மேற்பட்ட மீன் குஞ்சுகளை தோற்றுவிக்கும் என்று பட்ட வல்லுநர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த மீன் குஞ்சுகள் தாய் மீனுடன் தொடர்ந்து நீந்திக் கொண்டிருக்கும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதோ இலக்கம் 65 ராட்சத கடற்சேவல் மீன். இதோ அந்த பட்டம் பறக்க விடப்படுகின்றது.
பார்க்கலாம் எப்படி இது பட்டம் விரிகிறதா இல்லையான்றத. 14 15 குஞ்சு மீன்களை வந்து அந்த பட்டம் விடுவோம்னு சொல்லியிருக்கிறேன். பார்ப்போம். நான் வந்து பார்க்குறதுக்கு வந்து சரியான பிரம்மாண்டமாகவும் வானத்தில் வந்து ஏறி பறக்கிறதுல வந்து சரியான வித்தியாசமாகவும் இருக்குது அந்த பட்டத்தை பார்க்குறதுக்கு. இன்னும் வந்து எந்த மாற்றங்களுமே அதில் நிகழையில்.
பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
சொல்லியிருந்தவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தவர். பார்க்கலாம்.
கிழக்கு புறமாக நின்று கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள் அங்கே காணப்படுகின்ற தடைகளை நீங்கள் தாண்டி முன்னோடி கொண்டிருக்கின்றீர்கள்.
ஒன்றையுமே காண இல்லை.
தயவு செய்து அந்த தடைகளை தாண்டி வர வேண்டாம் என அறிய தருகிறேன். மீண்டும் அந்த அறிவித்தலை அறிய தருகின்றேன். அங்கே ஏற்கனவே போடப்பட்டிருக்கின்ற தடைகளை தாண்டி பார்வையாளர்கள் வருகை தர வேண்டாம் என்று அமைப்பாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
கீழே பாருங்க, பெரிய பட்டம் எல்லாம் வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு வந்து சரியான பெரிய பட்டம் தான் இருக்குது.
தயவு செய்து அந்த இடத்தையும் தாண்டி நீங்கள் வர வேண்டாம் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் வந்து அதில் வந்து எந்த விதமான மாற்றங்களுமே இன்னும் நடக்கலை. ஒரு குட்டி ஒன்று வந்து இப்போ வெளியில் வந்து வர தொடங்கி இருக்குது. பார்க்கலாம் வெளியில் வருதா இல்லையான்னு.
ட்ரொலி அதுக்குள்ளே வந்து நிறைய டிஃபன் பாக்ஸுகள், அதாவது சாப்பாடு செய்கிற பட்டியல் வந்து எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்கணும்.
பல பார்வையாளர்களும் தொலைத்தவர்களின் முறைப்பாடு எங்களுக்கு கிடைத்த வண்ணம் உள்ளது.
பார்க்கலாம். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து அந்த பட்டத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
யாராவது தம் உறவுகளை தொலைத்திருந்தால் தயவு செய்து அறிவிப்பு மேடைக்கு அண்மையில் வரவும்.
அது வந்து நிறைய குஞ்சுகள் வெளியில் வருமா இல்லையான்னு பார்க்கலாம். எல்லாருமே வந்து அந்த ஒரு பிரம்மாண்டமான பட்டத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒவ்வொருவராக பெயர் குறிப்பிட்டுக் கொண்டிருப்பதற்கு நேரம் இல்லை.
இதில் ஒரு குஞ்சு வெளியில் வந்து வருது.
தயவு செய்து தங்கள் உறவுகளை தொலைத்தவர்கள் அறிவிப்பு மேடைக்கு அருகில் வரவும்.
அது இன்னும் வந்து ஒரு முக்கால்வாசி கட்டத்தில் வந்து வெளியில் நிற்குதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வந்து வெளியில் வர இல்லை.
அவர்களுக்கு ஒத்துழைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
இலக்கம் 62. சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தில் விண்வெளி நடை மேற்கொள்ளும் விண்வெளி வீரர். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இன்று விண்கலம் ஒன்று அனுப்பப்படுகின்றது. அந்த விண்கலம் விண்வெளி நிலையத்தினை அடைந்த பின்பு அதனை வரவேற்பதற்காக விண்வெளி வீரர் ஒருவர் விண்வெளியில் நடை போடுகின்ற தத்துவமான காட்சி அங்கே இடம்பெற இருக்கின்றது. இலக்கம் 62. சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தில் விண்வெளி நடை மேற்கொள்ளும் விண்வெளி வீரர் அடைந்ததும் அதனை வரவேற்பதற்காக விண்வெளி வீரர் அங்கே
அதுல இருந்து ஒரு சின்ன ஒரு விண்கலம் மாதிரி ஒரு கட்டம் வந்து மேலே ஏறி கொண்டு பாருங்க. ஏறின உடனே வந்து அதில் வந்து ஒரு விண்வெளி வீரர் வந்து நிற்கிறது அந்த வந்திருக்கான் பாருங்க.
விண்வெளியில் நடை போடுகின்ற காட்சி ஆமாம் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தில் விண்வெளியாக வானில் சாகசங்கள் மேற்கொள்ளும். இது ஒரே ஒரு விமானமாக காணப்படும். வானில் சென்றவுடன் அதிலிருந்து இன்னும் ஒரு விமானம் வந்து இரு பக்கமும் இரு சென்சர்களை உருவாக்கி அனர்த்த இடங்களை கண்காணித்து அதிலிருந்து உணவு பொதிகள் மற்றும் மருந்துகளை வானிலிருந்து பரசூட் மூலம் இறக்கி பின்பு வானில் உயர்ந்து விமானம் தோன்றும். இது அனைத்தும் ஒரே ஒரு நூலில் நடக்கும் செயற்பாடுகள் ஆகும். அனர்த்த காலங்களில் உதவிய நட்பு ராணுவ வீரர்களான இந்தியா, பாகிஸ்தான் வீரர்களுக்கு இது சமர்ப்பணம் என்று இந்த தொழில்நுட்ப வல்லுநர் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்.
ஓ, ஸ்ரீலங்கா கொடி பறக்குதா?
அங்கே ஒரே ஒரு நூலில் செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ம்
தொழில் நுட்பத்தினுடைய உச்ச கட்டத்தினை
தனித்துவம் வெளிப்படும்.
வெடிச்சது அந்த வெடிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
பார்ப்போம். பட்டம் ஏறுகின்ற பொழுது தயவு செய்து யாரும் கீழே நிற்க வேண்டாம், எச்சரிக்கப்படுகின்றது.
அந்த பட்டம் ஏறின பட்டம் தான் அதில் இருந்து பெரிய வெடியெல்லாம் கீழே வெடிச்சது. வீட்டுக்குள்ளே வந்து எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு பாருங்க. அதில் வந்து விலத்த முடியாத அளவுக்கு இப்போ மக்கள் அதுக்குள்ளே வந்து நிற்கிறாங்க. ஏன்னு சொன்னால் எங்கேயும் வரையில்லாத மக்கள் அதில் இருந்து பார்த்தாலே வந்து மேலே ஏறுற பட்டங்களை பார்க்கலாம். எங்களை வந்துன்னு சொன்னால் அதில் பட்டம் கொண்டு வராக்களுக்கும் பிரச்சனை, ஏற்றுறாக்களுக்கும் வந்து இதுக்குள்ளே வந்து பிரச்சனை. அது பாருங்க, Valveddithurai அப்படின்னு சொல்லி ஒரு கொடியோட வந்து அந்த பட்டம் இப்போ பறந்து வந்துருக்கு. இதுகளில் வந்து எவ்வளோ பட்டங்கள் பாருங்க, விழுந்துட்டு பட்டம் கீழே எவ்வளோ பட்டங்கள் பறந்து கொண்டு இருக்குன்னு பாருங்க.
ஊடக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
எல்லாமே வந்து பிரம்மாண்டமான சைஸில் இருக்கக்கூடிய பட்டங்கள் தான்.
சூரியன் FM
உதயன் தினசரி நாளிதழ் இதன் பார்ட்னர் ரிபலே.
அந்த பட்டம் வந்து எப்படி கட்டி கொண்டு நிற்கிற மாட்டேங்குது. ஒரு தகப்பன் வந்து மகனை தூக்கி வச்சு கொண்டு நிற்கிறார். அவர் வந்து அந்த பட்டத்தெல்லாம் மேலே வந்து சரி பார்த்து கொண்டு இருக்கிறார். சாப்பாடு பெட்டியில் ஏற்றி கொண்டு இப்போ அந்த பட்டம் வந்து அது மேலே ஏறி இருக்குது பார்க்கலாம். திருப்பி ஏற்ற போகிறாங்க அவளுக்கு. இதில் பாருங்க எவ்வளோ ஆட்கள் உள்ளுக்கு இப்போ வந்திருக்கிறாங்கன்ட்டு. பட்டம் கூட உள்ள கொண்டு வர முடியாமல் இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
இன்றைய போட்டிகளில் முதலாம் இடம்பெறுகின்ற பட்ட வல்லுநருக்கு 8 கிராம் தங்க சங்கிலி, 1 பவுன் தங்கச் சங்கிலி பரிசாக வழங்கப்பட இருக்கின்றது.
இன்னும் 2-3 பட்டங்கள்லாம் இருக்குது ஏறுறதுக்கு. அதான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ கொண்டு போகிறாங்கன்னு பாருங்க. அதால எல்லாம் ஆட்கள் எப்படி வந்து கொண்டு உள்ளுக்குள்ளே பாருங்க. என்ன சொன்னால் எவ்வளோ மக்கள், எக்கச்சக்கமான மக்கள் வந்ததால் வந்து எப்படி உள்ளுக்குள்ளே வாரத்துக்கு தான் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறாங்க எல்லாம்.
அவர்கள் மதுர சுந்தரம் தவமணி புவனம் ஞாபகார்த்தமாக இந்த பரிசினை அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள் திரு என் ஸ்ரீதரன் அவர்கள்.
அதுலாம் உடைச்சி இப்போ வரக்கூடிய நிலைமை ஒன்று நடக்குது. போலீஸார் வந்து எப்படி கட்டுப்படுத்த நிற்கிறாங்கன்னு பாருங்க. அதில் பெரிய சண்டையே வந்து இப்போ அதில் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் வந்து அவ்வளோத்துக்கு மக்கள் வந்து அடிபட்டு கொண்டு நிற்கிறாங்க உள்ள வாரத்துக்கு.
இரண்டாவது பரிசில் 4 கிராம் தங்க நாணயம், அரை பவுன் தங்க நாணயம் அமரர்கள் கருசாமி தம்பி விமலதாஸ் ஞாபகார்த்தமாக இந்த பரிசினை அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள்.
ஆனால் அந்த வலிமையை வந்து பார்க்கலாம். ரெண்டு பட்டம் தானே மேலே ஏறினா கண்டிப்பாக தூரம் ரெண்டு பார்க்கலாம். பட் எல்லாருக்குமே வந்து ஒரு கிட்ட ரெண்டு பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை ஒன்று எங்களுக்கே இருக்கிற. எல்லாம் இருட்ட தொடங்கிட்டாங்க.
இருக்கின்றது.
எல்லாம் பாருங்க ஸ்டேஜ் எப்படி இருக்குண்டு, எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்களோ பாருங்க.
மனித புதை குழியிலிருந்து எலும்பு கூடுகள் ஒவ்வொன்றாக வெளியே வந்து கொண்டிருக்கின்றன.
பட்டம் மட்டும் வருது, அந்த அடுத்த பட்டம் மட்டும் வந்து இருக்குது.
பட்டத்தில் எங்களை மறந்து விடாதீர்கள் என்ற வசனம் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பட்டம் செம்மணி மனித புதைக்குழியில் புதைக்கப்பட்ட உறவுகளை நினைவு கூறுவதற்காக ஏற்றப்படுகின்றது. அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். புதை குழியிலிருந்து வெளியே வரும் எலும்பு கூடுகள்.
ஓ
தயவு செய்து இன்னிசை நிகழ்வு மேடையில் எந்த ஒரு ஒளி சாதனை ஒத்த செய்ய வேண்டியிருக்கின்றோம்.
இப்போ அந்த மீன் பட்டம்ன்றது வந்து பறக்க ஆரம்பிச்சிருக்குது மேலே. குட்டிய காணையில் என்ன வழியில்
பட்டிருந்து இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மக்களை பாருங்க, அப்படி கிரவுண்ட் ஃபுல்லாக கிட்ட வந்துட்டாங்க. இப்போ வந்து இந்த இன்னொரு பட்டத்தை வந்து ஏற்றிருக்கிறாங்க மேலே. இவ்வளோ பட்டம் நிற்குதுன்னு பாருங்க. எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான பட்டங்கள் தான் இப்போ எல்லாம் பறந்து கொண்டு இருக்குது. ஆக்களும் வந்து அதாவது இந்த பட்டம் ஏற்ற பகுதிக்கு வந்து கிட்டே வந்துட்டாங்க.
குட்டி எனும் ராட்சத திருக்கை மீன் இலக்கம் 76.
ஓ, ஒரு பட்டம் வந்து பிரிஞ்சிருக்கு பாருங்க. இவ்வளோ மக்கள்னு பாருங்க இதுக்குள்ள. என்னப்பா இது கொண்டு வராங்க? சப்புறமும்
இந்த போனை கையில வச்சுருங்க.
ஆ சும்மா கொண்டு வராங்களே இல்லை பம்பலா?